Hi friends, ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் நல்லா மணக்க மணக்க பார்க்கலாமா? ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் அப்படின்றது என்னென்னு பார்க்கலாமா? சாம்பார் பொடி எடுத்திருக்கேன், வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், சீரகமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கல்லுப்பு. ஒரு குக்கரில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரெண்டு ஸ்பூன். எண்ணெய் காஞ்சிட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக அரைக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நான் மூணு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சாப்பாட்டுக்கு ரொம்ப பிரியாணி மாதிரி வெங்காயம் வணங்கணும் அப்படின்றது கிடையாது. ஜஸ்ட் இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க சீரகமும் பூண்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைஸாக பூண்டு இருக்கணும். ரொம்ப பொடியாக நம்ம தட்டிட்டோம் அப்படின்னா பூண்டு கரைஞ்சிரும். எனக்கு இது வந்து வாயில் பூண்டு தட்டு பட்டுச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இந்த அளவுக்கு தட்டியிருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து கல்லுப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் தக்காளியும் வணங்குறதுக்கு. கல்லுப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், சாம்பார் தூள் அரை ஸ்பூன். இந்த சாப்பாடு வந்து நிறைய நாஸ்டாலஜிக்கல் மூமெண்ட் இருக்குது. எப்பெல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குமோ அப்போல்லாம் எங்கள் வீட்டில் இந்த சாப்பாடு செஞ்சு நாங்கள் சூடாக சாப்பிட்ருவோம். நல்லா இந்த அளவுக்கு தக்காளி மசியட்டும். மசிச்சதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் கணக்கு வருது. ஸோ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த சொம்பில் கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட் இந்த தண்ணி கலவை இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறமும் ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம்.
விசில் வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சூப்பரான மணக்க மணக்க அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு நல்லா சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தழை தூவி ஒரு கலரு கலரிக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், நெய் எது வேணால் நம்ம மேலே ஊற்றிக்கலாம். எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், பூண்டு வந்து இப்படி ஒன்றுக்கு ரெண்டாக அப்படி இருக்கும்போது வாயில் தட்டுப்படும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு கத்திரிக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய், தயிர் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye.